Deshabandu தென்னகோனை கைது செய்யும்படி இப்போது உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. நாட்டிலிருந்து அவர் தப்பிச் சென்றிருக்கின்றார். குறிப்பாக முன்னாள் பதில் போலீஸ் மா அதிபராக இருந்த Deshabandu Tennakoon நாட்டிலே இல்லை அல்லது நாட்டிற்குள்ளே தலைமறைவாகி இருக்கின்றார் என்ற செய்தி இப்போது வெளியாகி இருக்கின்றது. எனவே அவரை தேடுகின்ற பணிகள் தீவிரமாக இடம்பெற்று வருகின்ற போது எதற்காக பதில் போலீஸ் மா அதிபரை இப்போது தேடுகின்றார்கள் ஏனென்று பார்க்கின்ற போதுதான் போலீசார் மீதே போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பாகத்தான் இப்போது தீவிர நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதுவும் பாதாள உலக குழுக்களோடு இவருக்கு தொடர்பு இருந்ததா என்ற கோணத்திலே இப்போது விசாரணைகளும் தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் முன்னாள் பல ஆணைக்குழுக்களை அமைத்திருந்த முன்னாள் ஜனாதிபதிகள், குறிப்பாக கோட்டாபய மற்றும் ரணில் விக்ரமசிங்கே ஆகியோர் 14 ஆணைக்குழுக்களை அமைத்திருந்தார்கள். இதிலே 2 ஆணைக்குழுக்கள் தான் செயற்பட்டதாகவும் அதிலே ஒரு ஆணைக்குழு அறிக்கை தான் இருக்கின்றது. எனவே ஏனைய ஆணைக்குழுக்களுக்கு சும்மா பணம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது, வீண் பணம் விரயம் செய்யப்பட்டிருக்கின்றது. அவர்களிடம் பணத்தை திருப்பி பெறுவோம் என்ற அடிப்படையிலே இப்போது மிக பெரும் சபதம் எடுத்திருக்கின்றார்கள் அனுர அரசாங்கம். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த முன்னாள் போலீஸ் மா அதிபர், பதில் போலீஸ் மா அதிபர் என்று சொல்லப்படுகிற Deshabandu Tennakoon இப்போது கைது செய்யும்படி மாத்தறை நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. ஏன், எதற்காக? அதுவும் முன்னாள் பதில் போலீஸ் மா அதிபர், அதுவும் இவ்வளவு பெரிய பதவியிலே இருந்த போலீஸ் உத்தியோகத்தர், இவ்வளவு பெரிய பதவியிலே இருந்த பதில் போலீஸ் மா அதிபரை ஏன் கைது செய்யப்பட வேண்டும் என்று இப்போது கேள்வி எழுப்புகின்ற போதுதான் இது 2023ஆம் ஆண்டினுடைய இறுதி மாதத்தினுடைய இறுதி நாளிலே இடம்பெற்ற ஒரு அசம்பாவிதம் தொடர்பாகத்தான் இந்த கைது இடம்பெறப் போகின்றது. குறிப்பாக இந்த கரக்கட்டா என்று சொல்லப்படுகின்ற போதைப் பொருள் கடத்தல்காரன், பாதாள உலக குழுவினுடைய மிக முக்கியமான தலைவனாக இருக்கின்ற கரக்கட்டா இந்த CID குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரை தப்புவிப்பதற்கான பணிகள் ஒருபுறம் இடம்பெற்று அவரை தப்பச் செய்த காவல்துறை அதிகாரி இப்போது நாட்டை விட்டு தப்பிச் சென்று விட்டார். அவர்தான் தன்னுடைய அந்த துப்பாக்கியை கூட இன்னும் ஒரு பாதாள உலகக்குழு உறுப்பினருக்கு விற்றதாக எல்லாம் சொல்லப்படுகிறது. எனவே அவரையும் தேடுகின்ற பணிகள் இடம்பெற்று வருகின்றது. இந்த கரக்கட்டாவை தப்பச் செய்வதற்காக மிக பெரும் சதிவலைகள் எல்லாம் பின்னப்பட்டிருந்தது. ஆனாலும் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அவரை தப்பிக்க விடாமல் மீண்டும் கைது செய்து கொண்டது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போதுதான் 2023ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையிலே ஹரக்கட்டாவினுடைய உறவினர்கள் அல்லது ஹரக்கட்டாவினுடைய குழுக்கள் இந்த மாத்தறை மாவட்டத்தினுடைய கடவெல பகுதியிலே, மாத்தறை மாவட்டத்தினுடைய கடவெல பகுதியிலே தங்கியிருப்பதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. இதற்கிணங்க அவர்களை கைது செய்வதற்காக 2023 இந்த 9 மார்கழி மாதம் 31ஆம் திகதி இங்கிருந்து, அதாவது கொழும்பிலிருந்து குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகள் குழு ஒன்று அங்கே புறப்பட்டு செல்கின்றார்கள் குழுக்களோடு அவர்களை கைது செய்வதற்காக. அப்படி சென்ற குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் ஒரு தனியார் தங்குமிடத்திலே தங்கியிருந்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் மாத்தறை போலீசார், கடவெல போலீசார் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். இதுதான் மிக முக்கியமான விடயம். போலீசார் மீது போலீசார் தாக்குதல் நடத்திய சம்பவமா, ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போதுதான் அங்கே இந்த ஹரக்கட்டாவினுடைய சகாக்களை கைது செய்வதற்காக சென்றிருந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் இந்த போலீசாருக்கு தெரியப்படுத்தவில்லை என்பதும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதனால் வெள்ளை வேனிலே யாரோ வந்திருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் போலீசார் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தி இருக்கின்றார்கள். அதோடு பதிலுக்கும் போலீசார் மீது இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினை சார்ந்தவர்களும் துப்பாக்கிச்சூடு நடத்தி இருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற போதுதான் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவை சேர்ந்தவர்களிலே 2 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். அதிலும் கான்ஸ்டபிள் ஒருவர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்திருக்கின்றார். எனவே இந்த விடயத்திலே ஹரக்கட்டா பின்புலத்திலே இருக்கின்றாரா அல்லது அவருடைய குழு இருக்கின்றதா, போலீசார் ஏன் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவின் மீது தாக்குதல் நடத்தப்பட வேண்டும், இதன் பின்புலத்திலே பாதாள உலக குழு செயற்பட்டு வருகின்றதா என்ற அடிப்படையிலும் தீவிர விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது மாத்தறை நீதிமன்றம் இந்த விடயமானது ஒரு கொலையிலே சென்று முடிந்திருக்கின்றது, இது கொலைதான் என்ற அடிப்படையில் இப்போது இந்த பதில் போலீஸ் மா அதிபராக இருக்கின்ற Deshabandu Tennakoon மற்றும் அதோடு இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவில் ஒரு மிக முக்கியமான அதிகாரியை உட்பட மொத்தமாக 8 பேரை இப்போது கைது செய்யும்படி இந்த மாத்தறை நீதிமன்றம் கடந்த 27ஆம் தேதி உத்தரவிட்டிருக்கின்றார்கள். எனவே அந்த உத்தரவின் பேரிலே தான் இப்போது இந்த Deshabandu Tennakoon தேடப்பட்டு வருகின்றார். ஆனால் இப்போது அவர் நாட்டிலே இல்லை என்ற செய்தி, அதிர்ச்சியூட்டுகின்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த செய்தியை ஜனாதிபதி Anura Kumara Dissanayake ஓரிரு நாட்களுக்கு முன்னர் பாராளுமன்றத்திற்குள்ளும் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அவர் பெயர் சொல்லி கூறவில்லை, அதாவது Deshabandu Tennakoon இல்லை என்று சொல்லவில்லை. மாறாக மிக முக்கியமான அதிகாரி ஒருவர் தன்னுடைய பாதுகாப்பு உத்தியோகத்தர் இல்லாமலே இப்போது தலைமறைவாகி இருக்கின்றார், மிக விரைவிலே அவர் கொண்டு வரப்படுவார் என்பதை சுட்டிக்காட்டியிருந்தார். அந்த விடயத்தை ஓரிரு நாட்களுக்கு முன்னர் பாராளுமன்றத்துக்குள்ளே இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சராக இருக்கின்ற சுனில் வட்டக்கல வெளிப்படுத்தி இருக்கின்றார். தாங்கள் இந்த பொது முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபரை தேடி வருகின்றோம், எனவே அவர் இன்றும் நாட்டிற்குள்ளே இல்லை, இப்போது அவருக்கு சொந்தமாக இருக்கின்ற 2 வீடுகளிலே தேடிவிட்டோம், அதோடு அவர் இருக்கலாம் என்று நம்பப்படுகின்ற 2 வீடுகளிலும் நாங்கள் அவரை தேடிவிட்டோம், ஆனால் அவர் நாட்டிற்குள்ளே இல்லை அல்லது நாட்டிற்குள்ளே தலைமறைவாகி இருக்கலாம் என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. எனவே அவர் வெளிநாடு செல்வதற்கு இப்போது மாத்தறை நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. எனவே இந்த விமான நிலையத்திற்கு வந்தால் அவரை கைது செய்து மாத்தறை நீதிமன்றத்திலே ஒப்படைக்கும்படியும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மிக மிக முக்கியமான அதிகாரி ஒருவரை கைது செய்யும்படி குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினருக்கு இப்போது தகவல் அல்லது இப்போது இந்த பிடியாணையை பிறப்பித்திருக்கின்றார்கள் இந்த மாத்தறை நீதிமன்றம் என்றால் இது ஒரு மிகப்பெரிய விடயமாக பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. ஒருவேளை இது அறியாமல் நடந்த துப்பாக்கி சூடுதானா, அதாவது இந்த கொழும்பிலிருந்து வந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகள் என்று தெரியாமல் இந்த மாத்தறையினுடைய போலீசார், கடவெல போலீசார் நடத்திய துப்பாக்கிச்சூடு அறியாமல் நடந்த ஒன்றுதானா அல்லது தெரிந்தே நடந்த சூழ்ச்சிதானா என்ற அடிப்படையில் இப்போது விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதற்காகத்தான் இப்போது இந்த Deshabandu Tennakoon உட்பட ஒரு குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரி உட்பட மொத்தமாக 8 பேரை கைது செய்து நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தும்படி குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினருக்கே தகவல் வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் மிக முக்கியமான விடயம், இந்த Deshabandu Tennakoon தான் ரணில் விக்ரமசிங்கனுடைய ஒரு மிக மிக முக்கியமான கையாளாக செயற்பட்டவர் அல்லது ரணில் விக்ரமசிங்கனுடைய மிக நெருங்கிய வட்டாரமாக இருந்தவர் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். எனவே இப்போது இந்த விடயம் தீவிரமாக இருக்கின்ற போதுதான் அதே சுனில் வட்டக்கலை, அதாவது பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சராக இருக்கின்ற சுனில் வட்டக்கலை இன்னும் ஒரு விடயத்தையும் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இந்த கோட்டாபய ராஜபக்ச ரணில் விக்ரமசிங்க காலத்திலே 14 ஆணைக்குழுக்கள் வரையிலே நியமிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் எந்த ஆணைக்குழுவிலுமே சரியான தீர்மானங்கள் எடுக்கப்படவில்லை. ஆனால் இந்த 2022 மக்கள் போராட்டத்தின் போது முன்னாள் ஜனாதிபதி உட்பட முன்னாள் பிரதமர் உட்பட முன்னாள் அமைச்சர்களுடைய வீடுகள் சேதமாக்கப்பட்டதன் அடிப்படையில் அமைக்கப்பட்ட அதற்கான விசாரணை மேற்கொள்ள அமைக்கப்பட்ட ஆணைக்குழு மாத்திரம் அந்த விசாரணைகளை முற்றுமுழுதாக பூர்த்தி செய்து அவர்களுக்கான நட்டஈட்டையும் வாங்கி கொடுத்து விட்டார்கள். ஆனால் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான ஆணைக்குழு அமைக்கப்பட்டது. அது சார்ந்த எந்த அறிக்கையும் கிடைக்கவில்லை. அதோடு இந்த அரச சொத்துக்கள் வீண்விரயம் செய்யப்பட்டது சார்ந்து கண்டுபிடிப்பதற்கான ஒரு ஆணைக்குழு நியமிக்கப்பட்டது. அது சார்ந்த எந்த விதமான அறிக்கைகளும் இல்லை. இப்படியாக 14 ஆணைக்குழு நியமிக்கப்பட்டதிலே 2 ஆணைக்குழுக்களுடைய ஆதாரங்கள் தான் இருக்கின்றது. அதிலே ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. ஏனைய 12 ஆணைக்குழுக்கள் சார்ந்த எந்த தகவலும் இல்லை. எனவே அதற்காக கிட்டத்தட்ட 300 மில்லியன் ரூபாய்கள் வரையிலே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த அவ்வளவு பணமும் வீண் விரயம் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அந்த பணத்தை மீண்டும் நாங்கள் நாட்டிற்குள்ளே கொண்டு வருவோம் அல்லது அந்த பணத்தை மீட்டெடுப்போம் என்ற அடிப்படையிலே சுனில் வட்டக்கலை இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார். அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது இந்த பணத்தை எப்படி மீட்டெடுப்போம் என்றால் முன்னாள் ஜனாதிபதிகளிடமிருந்து அல்லது முன்னாள் ஜனாதிபதிகள் நியமித்த அந்த ஆணைக்குழுவினுடைய பொறுப்பு வாய்ந்தவர்களிடமிருந்து அல்லது தலைமை அதிகாரிகளிடமிருந்து இந்த பணத்தை நாங்கள் மீட்டெடுப்பதற்கு அல்லது இந்த பணம் சார்ந்த தரவுகளை என்ன செய்தீர்கள் என்பது சார்ந்த ஆதாரத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சராக இருக்கின்ற சுனில் வட்டக்கல தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். எனவே போது தீவிரமாக இயங்கி வருகின்றது இந்த அரசாங்கம் என்று இருக்கின்ற போதுதான் இதிலும் கொஞ்சம் பரபரப்பை அல்லது கொஞ்சம் அதிர்ச்சி ஏற்படுத்திய விடயம் இந்த Deshabandu Tennakoon கைது செய்து நீதிமன்றத்திற்கு கொண்டு வாருங்கள் என்ற உத்தரவு தான் மிக முக்கியமான பேசுபொருளாக மாறி இருக்கின்ற விடயமாக இருக்கின்றது. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.